ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாங்கள் சரவணா ஸ்டோர் வந்தோம். வந்த இடத்துல அங்கிட்டு இங்கிட்டு தவண்டுக்கிட்டே இருந்தானா, இங்கே பெரிய ஒரு பக்கெட் மாதிரி இருந்தது. அதில் உள்ளே உட்கார வச்சுட்டோம். அவனாட்டு பேசிக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கான். பாருங்களேன் அந்த பக்கெட்டுக்குள்ளே எப்படி விளாட்றான்னு. பயமே இல்லைங்க அவனுக்கு, ஜாலியாக விளாட்றான். அங்கிட்டு லிஃப்ட்டு போகுதுங்க. எவ்வளோ ஜாலியாக விளாட்றான் பாருங்க. சரவணா ஸ்டோர் வந்த இடத்துல ஒரு பக்கெட்டுக்குள்ளே விளாண்டுக்கிட்டு இருக்கான். கை தட்டு சுபி சுபிச்சன், கை தட்டு சுபிச்சன், கை தட்டுவீல? சுபிச்சன் குட்டிங்க பாரு, அம்மா பாரு. ஆ பாருங்க அவன் என்ன கத்து சவுண்ட் விட்டுக்கிட்டே விளாட்றான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுபிக்ஷன் பயமா இல்லையா? சுபிக்ஷன் கை மட்டும் தட்டிடு, கை தட்டு, பாய் சொல்லிடு, பாய்.